உங்கள் பேர் என்னன்னு கேட்டு தொலைஞ்சிட்டேன். இது வரலாறை விட பெரிய தகராறாக இருக்கும் போல் இருக்குங்க. ஐயா பிறந்த நாள் அன்னைக்கு, முதலமைச்சருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இது பெரிய பஞ்சாயத்து ஆயிரும் போல் இருக்குன்னு எனக்கு லேசாக குடலை புரட்டிடுச்சு. அப்போ கூட பாருங்க, என்னுடைய பெயர் பர்வீன் சுல்தான், என்னுடைய படிப்பு ஆஹா ஓஹோ இ ஆ இ ஆ ஆ ரைட்டு. நான் எழுதிக்கிறேன்னா அங்கே எழுதக்கூடாது, இங்கே எழுதணும். அங்கே கூட அது கரெக்டு தானே பார்த்தீங்களா? இங்கே எழுதுனா அது வந்து வேற மாதிரி காதல் ஆயிரும்ல, அது தப்பாயிரும். இங்கே எழுதுனா தான் மூளை. வாத்தியார்ல பேசலை, பாடமே நடத்திட்டு போயிருக்காங்க பாருங்க. எவ்வளோ பெரிய சிந்தனையாளர், எவ்வளோ பெரிய அறிவாளரை கொண்டாந்து வச்சுருக்கான். உண்மையிலே மன்னிச்சுக்கங்க சகோதரி அவர்களே, இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன். நான் இப்போ பேர் நானும் இருக்கு, இந்த வர்ற வாயில பூரா எல்லாம் போகிறாங்க. அங்கே வேற போயிட்டு வந்தேன்னா தலைவரை போய் பார்த்தாங்க அவருடைய. அதே மாதிரி எங்கள் ஐயா எஸ்பி பெரிய தமிழ் திரையுலகத்துக்கு கிடந்த ஒரு பெரிய சொக்க தங்கம் அவர். தமிழக முதல்வர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவருடைய கஷ்டத்தையும் சொல்கிறப்ப அடடா, இதெல்லாம் வந்து இவங்கள மாதிரி ஆளுங்க முன்னால் கேட்கும்போது தான் நம்மளுக்கு மனசில் ரொம்ப பதியுது. மற்ற சாதாரண இன்னைக்கு இருக்க பிள்ளைய சொல்கிறதுல எடுபடாது. அவர் சொல்கிற போது அந்த அந்த வரியில் சொன்னார் பாருங்க, ஒரு தொண்டன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கார். ஒரு தொண்டன் கல்யாணம் பண்ணி 10 நாளில் சிறைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி அனுப்பி வச்சுருக்காரு பாருங்க கலைஞர் ஐயா. அதை சொன்னார் பார்த்தீங்களா? ஸ்டாலின் வச்சன் பேரனால அந்த ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன்டான், பேரை மாற்றுன்னு இருக்கான். நான் ஸ்கூலை தாண்டா மாற்றுவேன், பேரை மாற்ற மாட்டேன்னு இருக்கார் அவர். அவர் சொன்ன கதையை கேட்கும்போது அதே ஒரு படமாக அவர் டைரக்ட் பண்ணலாம். அவர் எவ்வளோ அழகாக பண்ணிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்புறத ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி அனுப்பியிருக்காரு பாருங்க. அதுதான் ஐயா கலைஞர் அவர்கள். இப்போ நான் இப்போ இங்கே வர்றதுக்கு முன்னால் அண்ணே, நான் என்னுடைய அன்பு அண்ணன், இது பார்ட்டி சாதாரண இல்லை, sekarbabu அண்ணன். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான் பேச்சு, யாருக்கு அஞ்சாத சிங்கம் அது. மன வலிமை, தைரியம், எத்தனையோ எத்தனையோ சிறப்பான அமைச்சரில் இது ஒரு சிறப்பு, சிறப்போ சிறப்பு. முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு அறநிலைத்துறைக்கு இப்படி ஒரு அமைச்சரை தேர்ந்தெடுத்தார் பாருங்க. அடடா, எல்லா கோயிலையும் விளக்கெரிதியா, அவ்வளோ கோயில் அப்படி பிரகாசமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, ஜெகஜோதியாக இருக்கு.
அவ்வளோ அழகாக அந்த ஒவ்வொரு கோயில்களையும் அவ்வளோ அழகாக அவர் எனக்கு கூட ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தார். அது எனக்குன்னு சொல்ல முடியாது, எத்தனையோ கோயில் சொத்து பூரா ஆட்டையை போட்டு போகிறாங்க. ஏன் கோயில் எனக்கு குலதெய்வம், ஆனால் காட்டு பரமக்குடின்னு ஒரு கோயில். அந்த கோயிலில் ஒரு ஐயனார், என்னுடைய சாமி வந்து திருவேற்றுடைய ஐயனார் கருப்பு சாமி. அந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு 23 24 ஏக்கர் ஆட்டையை போட்டு அவன் பூரா பூரா எல்லாம் கொய்யா கிய்யா ஐயாலாம் போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த மேட்ரு அவர்கிட்ட சொன்னல, முதல்ல பேப்பரை கொடுனே, கொடு இப்போ பாரு, இப்போ கொஞ்ச நேரத்தில் அப்படின்னாரு. கொஞ்ச நேரத்தில் எப்படி முடியும் அப்படின்னு நான் உடனே ஊர்லேருந்து அந்த கோயில் பூசாரி பாக்கியராஜன் ஒருத்தர், அந்த ஊர் சொந்தக்காரர் முனிராஜன் ஒருத்தர், அந்த கோயில் அந்த ஊருக்கே பொறுப்பு, அந்த ஊர் கோயில் அது. உடனே அண்ணன்ட்ட கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன். கப்புன்னு காலையில் ஆள் அனுப்புனாரு, வாங்கி கொடுத்துட்டாரு. இங்கே சுயநலத்துக்காண்டி நான் பேசலை. இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சொத்து ஆட்டையை போட்ட இடத்த பூரா வாங்கி அதை அழகாக வந்து அறநிலையத்துறை சேர்த்து எல்லாம் ரொம்ப பேர் மனசை சந்தோஷப்படுத்தியிருக்காரு. உண்மையிலே ஒரு அருமையான ஒரு தேர்வு இவர். தமிழக முதலமைச்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கி வச்சிருக்காரு. இதுக்கு முன்னால் அறநிலையத்துறையெல்லாம் அதெல்லாம் இங்கே அப்படி இல்லை, ஸ்ட்ரைட்டாக தான்.